உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தி எட்டு காரைக்குடி தேவேந்திரகுல வேளாளர் சங்க மஹாலில் சிறப்பாக பட்டியல் வெளியேற்ற குழு சென்னை சிறப்பான ஆலோசனை கூட்டத்தை முடித்திருக்கிறது. அதன் பின்பு நாம் சந்திக்க இருக்கிறோம். வணக்கத்திற்குரிய உஞ்சனை நாட்டு தலைவர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
வணக்கம். ஐயா, இந்த பட்டியல் வெளியேற்ற குழு சென்னை இன்று நடத்திய ஆலோசனை கூட்டத்திற்கு தங்களுடைய ஆதரவு, முழு ஆதரவு இருக்கா ஐயா?
சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்ற குழுவினுடைய பட்டியல் வெளியேற்றத்திற்கு சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து நமது சமுதாய அனைவருமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்கிறதா நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். முக்கியமாக நான் உஞ்சனை நாட்டு தலைவராக இருந்து வருகிறேன், நாட்டாமையாக இருந்து வருகிறேன். உஞ்சனை நாட்டினுடைய அனைத்து கிராமங்களுக்கும் சென்று பட்டியல் வெளியேற்றத்தினுடைய உண்மையான நிலை என்ன, நம்மளுடைய மாற்றம் எப்படி நிகழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி அனைத்து கிராமங்களுக்கும் பட்டியல் வெளியேற்ற குழுவை நான் வந்து கூட்டி செல்வதாக இருக்கின்றோம். அதற்காக வேண்டிய முன்னேற்பாடு தான் இன்றைய அவசர கூட்டம். இந்த கூட்டம் முடிந்தவுடன் அனைத்து கிராமங்களுக்கும் செல்ல இருக்கின்றோம்.
பட்டியல் வெளியேற்றம் பற்றி தாங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது?
பட்டியல் வெளியேற்றம் என்பது இடஒதுக்கீடு என்பது அனைத்து சமுதாயத்துக்கும் உண்டு. சில சமுதாயத்தவர்கள் நினைக்கின்றார்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்கின்றது. இடஒதுக்கீடு இல்லாத சமுதாயம் ஒன்று இந்த அரசு யாரையாவது அறிவிக்க முடியுமா? ஓப்பன் காம்படிஷனில் மட்டும் இடஒதுக்கீடு இல்லாமல் இருந்தது. அதற்கும் இன்று பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு ஒதுக்கிவிட்டது மத்திய அரசு. இட இடஒதுக்கீடு இல்லாத ஒரு கா ஜாதி கூட இந்த இந்தியாவில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகிறது பட்டியல் வெளியேற்றம் ஏற்படுவதால்? நாங்களும் பட்டியல் வெளியேற்றம் பாடு அந்த பட்டியலில் சேர்ந்து எங்களுக்குரிய இடஒதுக்கீடை பெறப்போகிறோம். இதனால் எந்த பாதிப்பும் எங்களுக்கு இல்லை.
பட்டியல் வெளியேற்றம் குறித்து கிராம மக்களிடம் எந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்வதாக ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது?
கிராம மக்கள் இன்றைய நிலையில் அனைவருமே பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று தான் கேட்கிறார்கள் ஒழிய, பட்டியலில் இருந்து நாம் வந்து தொழிலிலேயோ மற்ற பதவிகளில் இருக்கும் பொழுது கூட உயர் பதவிகளில் இருந்தாலும் கூட மரியாதை கிடைப்பதில்லை. ஆகவே பட்டியலிருந்து வெளியேற வேண்டும் வெளியேற வேண்டும் என்பதுதான் எங்கள் மக்களுடைய அனைத்து மக்களுடைய விருப்பமே. அவர்களுடைய விருப்பத்திற்காக தான் தலைவர் பாரி எங்களை போன்ற ஏரியாவுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்து பட்டியல் வெளியேற்ற குழுவோடு இணைந்து செயல்பட நாங்கள் முன்வந்திருக்கிறோம்.
பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் உறவுகளை எப்படி சமாளிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது?
பட்டியல் எங்களை பொறுத்தவரை பட்டியல் வெளியேற்றம் செய்வது என்பது ஒரு சில கட்சிகளை ஆதரிக்கும் சில நபர்கள் மட்டும், ஏறக்குறைய ஒரு பர்சன்ட் என்ன கூறலாம். எங்களுக்கு தெரியும் பர்டிகுலராக இந்த இவங்க தான். அது சில கட்சிகள் அவர்களை வந்து வழி நடத்துகிறாங்க. அவங்களுடைய வழி நடத்துதல தான் பட்டியல் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் படித்து தெரிந்தவர்களாக இருந்தால் பட்டியல் வெளியேற்றால் எந்த நமக்கு பட்டியலில் இருப்பதனால் எந்த லாபமும் இல்லை.
பட்டியல் வெளியேற்றத்துக்கு சம்பந்தமாக ஆங்காங்கே தனித்தனியாக குழு குழுவாக நடத்தப்படுகிற ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
தனித்தனியாக நடத்தக்கூடாது என்பதற்காகத்தான் இப்போ பட்டியல் வெளியேற்ற குழு என்ற தனி குழு பொதுவான குழுவாக நியமிக்கப்பட்டு இப்போ சென்னையிலேருந்து அவங்க வந்திருக்காங்க. இந்த ஒரே குழு தான் தமிழ்நாடு பூரா பயணிச்சிருக்காங்க. சென்ற மாதம் நடந்த ஜந்தர் மந்திர் டெல்லி இதில் கூட தமிழ்நாடு பூரா இருந்து எல்லாருமே நாங்கள் கலந்துக்கிட்டோம். நான் கூட அதில் கல கலந்துக்கிட்டேன். இந்த மாவட்ட சார்பில் நாங்கள் ஐந்து பேர் கலந்துக்கிட்டோம்.
கண்டிப்பாக ஐயா, பட்டியல் வெளியேற்ற குழு எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றி பெற உளமார்ந்த வாழ்த்துக்கள். டி கே வி ராஜா ஊடகத்தின் சார்பாக நன்றி.
நன்றி.
தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்க தலைவர் ஐயா அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். தாங்களுக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது?
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடே தமிழ்நாடே பட்டியல் வெளியேற்றம் தான் வேணும் அப்படின்னு எல்லாருமே நிற்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு முழு முழு ஒத்துழைப்பை நாங்கள் காரைக்குடி தேவேந்திர உறவின்முறை சங்கம் சார்பாக சங்கம் சார்பாக கொடுக்குறோம்.
நிச்சயமையா, நன்றி நன்றி. தேவேந்திரகுல உறவின் முறை சங்க தலைவரை தொடர்ந்து நிர்வாக குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய லயன் சிமா சிவகுமார் அவர்களை தொடர்பு கொண்டிருக்கிறோம். ஐயா, இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து பிற சமூக மக்களிடம் எந்த மாதிரியான நிலைப்பாடு?
இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து ஒரு சிலர் நம்ம சமுதாய மக்களாவது ஒரு சிலர் ஆங்காங்கே பட்டியல் வெளியேற்றத்திற்கு தடையாக சில அமைப்புகள் மூலம் போராட்டம் பண்ணுகிறார்கள். ஆனால் பிற சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள், அறிஞர்கள், பெரியவர்கள் அனைவருமே இதுவரை இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே தமிழகத்தில் ஒரு பட்டியல் சாதியிலிருந்து வெளியேறுகிறோம், எங்களுக்கு எந்த சலுகையும் வேண்டாம் என்று சொல்லி நம் சமூகத்தை உயர்த்தி பிடிப்பவர்கள் மாற்று சமூக உறவுகளும் நட்புகளும் நண்பர்களுமே. மட்டுமல்லாமல் நடைபெறவிருக்கின்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு முழு தலைமை முழு பொறுப்புகளும் ஏற்று நடத்துபவர்களும் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து நல்ல உறவுகளும் நட்புகளுமே கலந்து கொள்கிறார் என்பதை இந்த இடத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
தொடர்ந்து இந்த பலி பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக பல்வேறு இடங்களில் குரல் கொடுத்து வரும் மரியாதைக்குரிய ஆவடி ராஜேந்திரன் அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். ஐயா, தொடர்ந்து பல்வேறு இடங்களில் உங்களை பார்க்க முடியுது. இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து உங்களுடைய பதிவு என்ன?
இது அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பட்டியல் வெளியேற்ற குழுவானது டெல்லி தலைநகரில் நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு அடுத்தடுத்து கரூர் மாவட்டத்திலையும் மிக சிறப்பான ஒரு முறையிலே நம் நாம் வந்து நடத்தி அந்த மாவட்டத்தை வந்து முழு விழிப்புணர்வு பெற்ற மாவட்டமாக அறிவித்துவிட்டு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்தை நோக்கி நம்ம வந்து அந்த பட்டியல் வெளியேற்ற விழிப்புணர்வு மற்றும் அந்த உண்ணாவிரத கவனஈர்ப்பு உண்ணாவிரதத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த போராட்டமானது அடுத்த மாதம் வருகிற அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க உள்ளதாக நம்முடைய நிர்வாகக்குழு வந்து முடிவு செய்து இருக்கிறோம்.
குழு முடிவு செய்து
இது சமயம் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் அல்லாது பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்டு, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்டு, புதுக்கோட்டை மாவட்டங்கள் நீங்களாக அனைத்து மாவட்ட உறவுகளும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த தேவக்கோட்டை நடக்க இருக்கிற அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து சிறப்பிக்க சிறப்பித்து அரசினுடைய கவனத்துக்கு நாம் கொண்டு செல்ல போகிறோம். இந்த அரசு வந்து இந்த மக்களை வந்து இந்த பட்டியலில் வந்து வைத்து அந்த மக்களை வந்து வஞ்சிப்பதால் இந்த அரசுக்கு ஒன்றும் நிகழப்போவது கிடையாது. ஆனால் மாறாக இந்த மக்களை வந்து மிக விரைவிலே எங்களை வந்து பட்டியல் பிரிவிலிருந்து விடுவித்து எங்களுக்கு வந்து ஓபிசிலையோ அல்லது எஃப்சிலையோ எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஆவணம் செய்யுமாறு தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நன்றி நன்றி. இப்போ நீ அதாவது அதனைத் தொடர்ந்து திருமதி ஆனந்தம் அவர்கள் திருநெல்வேலியிலிருந்து இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். உங்களுடைய நிலைப்பாடு எப்படி மாறு?
வணக்கம். பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது எங்களுக்கு ஒரு இடத்துல இல்லை, எல்லா இடங்களுமே எங்களுக்கு ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த பட்டியல் வெளியேற்றங்கிறத நாங்கள் அரசுகிட்ட இருந்து தமிழக அரசுகிட்ட கேட்குற ஒரே விஷயம் அது மட்டும்தான். ஏன்னா எங்களுக்கு அந்த சலுகை செய்யுங்க, இந்த சலுகை செய்யுங்கன்னு நாங்கள் கேட்கல. எங்களுடைய மாணவர்கள் கூட இன்றைக்கி ஒரு இடத்துல போய் உட்காரும்போது இவன் எஸ்சி பையன் அப்படிங்கிற தாழ்த்தப்பட்ட ஒரு இடத்துல தான் அந்த எல்லா பக்கமும் அவங்க ஒதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது நாங்கள் அந்த அளவுக்கு ஒரு குறைந்த ஒரு நபர்கள் இல்லை. இதை எங்களுக்கு தமிழக அரசுக்கிட்ட மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய வேண்டுதலை கேட்டுக்கொள்கிறோம். இது கண்டிப்பாக எங்களுக்கு எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலுமே யார் வந்தாலுமே இதுக்காக கோரிக்கை யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எங்கள் முழு ஒத்துழைப்பும் அங்கே இருக்கும் என்று நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.